வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகப்பெருமான உள்ளன்போடு வழிபடக்கூடிய பக்தர்களோட வாழ்வு எப்பயுமே மலர்ந்திருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. முருகன் அப்படின்ற ஒரு வார்த்தைக்குள்ள அழகு, இளமை, மனம், கடவுள் தன்மை அப்படின்ற பல பொருள்கள் இருக்கு. முருகனை ஏன் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? முருகனுக்கும் தமிழுக்கும் அவ்வளோ தொடர்பு இருக்கு. தமிழ்ல உள்ள மெய்யெழுத்துக்கள் முருகனோட கண்கள். வல்லின மெல்லின இடையின எழுத்துக்கள் ஆறு திருமுகங்களாகவும், அகர முதலான எழுத்துக்கள் பன்னிரண்டு தோள்களாகவும், ஆயுத எழுத்துக்கள் ஞான வேலாகவும் விளங்குகின்றன. முருகனோட அழகை வர்ணிக்க வார்த்தையே கிடையாது. சிவந்த மேனியும் அரியவரத்துடன் கூடிய கரங்களும் மார்பில் சாய்ந்த வேலும் திருவடியில் மயிலும் தாமரை ஏந்திய கரத்துடன் வள்ளி தேவி வலது புறத்திலும் நீலோத்பலன் ஏந்திய கரத்துடன் தெய்வ யானை இடது பக்கத்திலும் நிறுத்தி தம்பதி சமேதராக அழகிய திருமேனியுடன் காட்சி அளிக்கக்கூடியவர் முருகபெருமான். முருகபெருமானை பொறுத்தவரையும் முருகபெருமான் வீடு பேறு அளிக்கக்கூடியதுல வல்லவர். முருகன் சூரனை சம்ஹாரம் பண்ணக்கூடிய இந்த நிகழ்வு மனிதர்கள் உள்ளத்தில் உள்ள ஆணவத்தை அழிப்பதாக சொல்லப்படுகிறது. முற்ஜென்ம கர்மாக்களோடு இந்த பிறவியில் தன் கர்மாக்களை கழிக்க வந்த ஒவ்வொரு உயிரினமும் தான் எடுத்து வந்த கர்மாக்களோடு ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களையும் அழித்து புனித ஆத்மாவாக இறைவன் திருப்பாதத்தை சரணடைய வேண்டும். சூரபத்மன் கிட்ட இருந்த ஆணவத்தை அழித்து எப்படி முருகபெருமான் மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன் அருகிலே வச்சுக்கிட்டாரோ, அதே போல இந்த மனித பிறவியில் மனிதர்களாக பிறந்த நம்மளை நம்ம கொண்டு வந்த கர்மாவை கழித்து நான் என்ற ஆணவத்தை அழித்து வீடு பேறு கொடுக்கக்கூடிய இறைவன் முருகபெருமான். முருகபெருமானோட ஆறு முகங்கள்ல ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கு. ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராகியம், புகழ் என்ற ஆறு குணங்களையும் அந்த ஆறு முகம் குறிக்கிறது. படைக்கும் கடவுளான பிரம்மன், காக்கும் கடவுளான விஷ்ணு, அழிக்கும் கடவுளான ருத்ரன், இந்த மும்மூர்த்திகளின் அடக்கம்தான் முருகபெருமான். ஆறுமுகன் முருகபெருமான் சிவ அக்னியில் தோன்றியவர். அதனால தான் சிவமே ஆறுமுகம், ஆறுமுகமே சிவன் அப்படின்னு சொல்றாங்க.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா.